ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் சேனல் பார்த்து நிறைய நபர்கள் கமெண்ட்ஸில் அவர்களுக்குரிய சில குறைபாடுகளை கேட்டிருக்காங்க. அதற்கு நாம் நிவர்த்தி என்னங்கிறத பார்த்துட்டு வரோம். இது ஒருத்தர் கேட்ட கேள்வி நிறைய நபர்களுக்கு பல பயனுள்ளதாகவும் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மகேஷ் பிரபு அப்படிங்கிறவங்க நரம்பு சுருட்டை இருக்கின்றது, குதிங்கால் வலி இருக்கின்றது, இதற்காக என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நிறைய நபர்களுக்கு இந்த நரம்பு சுருட்டை இருக்கும், அது வெரிகோஸ்ன்னு சொல்கிறோம். அதே மாதிரி குதிங்கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இருக்கின்றது. இதற்கு நாம் இன்றைக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம உடம்புல அந்த கழிவுகள் சரியாக வெளியே போயிடணும். நீர்த்தன்மையில் கெட்ட நீர் உடம்பை விட்டு வெளியே போகாமல் இருந்தாலும், இரத்த ஓட்டம் சரியாக இயங்காமல் இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ நாம் சரியான உணவு முறை எடுத்துக்கிடணும். அடிக்கடி சொல்வது தான், முடிந்த அளவு பியூர் வெஜிடேரியன் இருக்க ட்ரை பண்ணுங்கள். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது எப்படி நமக்கு பலன் கிடைக்குது? இந்த உடலில் ஏற்பட்ட எல்லா குறைபாடுகளையும் சரி செய்யக்கூடிய மருந்து நமக்குள்ளே தான் இருக்குது. அதுதான் யோகம். யோகம் அப்படின்னாலே உடல் மனம் உயிரோடு இணைதல். இந்த உடம்புக்குள்ள உயிர் ஆற்றல், உயிர் சக்தி, அதான் பிராண ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிராண சக்தி தான் உடல் முழுக்க பரவி கொண்டே இருக்கின்றது. ஐந்தாவது அடுக்கில் அது உயிர் ஆற்றலாக இருக்கின்றது. இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த முத்திரைகள் எல்லாமே நீர் சம சார்ந்த சம்பந்தப்பட்ட உறுப்புகள், எலும்பை நன்றாக, நரம்பு மண்டலங்களை நன்றாக திடப்படுத்தக்கூடிய முத்திரைகளை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு பலன் இருக்கின்றது. ஒரு முத்திரை பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அப்போ இன்றைக்கு இவங்க கேட்ட கேள்விக்கு நரம்பு சுருட்டைக்கும் குதிங்கால் வலி வராமல் இருப்பதற்குரிய சரியான ஒரு பயிற்சியை தெரப்பியாக பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களும் பயிற்சி பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு நல்லா தான் இருக்கிற எந்த ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக இது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆக போகுது. டெய்லி பயிற்சி பண்ணுங்கள். வயது ஆக ஆக உங்களுக்கு இந்த மாதிரி நரம்பு சுருட்டை வராது, குதிங்கால் வலி வராது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது முஷ்டி முத்திரை சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசன நிலை சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணலாம். முதல்ல கண்களை மூடி ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகும்போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். அந்த உணர்வை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வந்து வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இதுலேயும் மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் இந்த முஷ்டி முத்திரை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல ஒரு வலு கொடுக்கின்றது. நரம்பு மண்டலங்களை சிறப்பாக இயங்கச் செய்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும், உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி மாற்றி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போயிடணும். அந்த உணர்வோடு பண்ணுங்க. சரியான மூச்சு பயிற்சி அதான். அப்போ நமக்கு நல்ல உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்கும். நரம்பு சுருட்டைகள் சரியாக விரைவிலேயே குணமடையும். இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை தண்டுவட முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நமது உடம்பில் இந்த முத்திரையின் மூலமாக இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம், வெப்ப ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்குகின்றது. நரம்புகள் அனைத்தும் திடமாக இயங்குகின்றன. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைச்சிக்கிடுறாங்க. பொறுமையாக பார்த்துக்கோங்க. வலது கை எப்படி வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. இடது கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ இதே முத்திரையை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனத்தில் அமர முடியாதவர்கள் சுகாசனத்திலே பயிற்சி பண்ணிக்கோங்க, தவறு கிடையாது. ஏதாவது ஒரு ஆசனம் போதும். கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வந்து வெளியே மோதிர விரலில் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போயிடணும். எதற்காக அதை மீண்டும் சொல்கிறேன்னா, நிறைய மனிதர்கள் அந்த சரியான மூச்சு பயிற்சி பண்ணுறதில்லை. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா மாறி தான் வரும். அதனால் மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு அதே மாதிரி தான் ரிதமாக நடக்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இரத்த ஓட்ட மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அப்படி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நம் உடம்பில் நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்டுவட முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைச்சிக்கிட்டாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. நல்லா மூச்சை உள்ளெழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க.
காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு கால் பயிற்சி, நரம்பு பயிற்சி பண்ண போகிறாங்க. பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்து திரும்பி உட்காந்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல திரும்பி உட்காந்துக்கோங்க. ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் சைடில் வச்சுக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கால் நல்லா முன்னாடி வளைங்க. One two three four five six seven eight nine ten. கால் அப்படி நல்லா பின்னாடி வளைங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் கால் நல்லா முன்னாடி. One two three four five six seven eight nine ten. கால் அப்படி நல்லா பின்னாடி. One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே ஒன் சைடு லூஸாக போட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Another side. One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே ரொட்டேஷன் கிளாக் வைஸ், அதேமாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் பொறுமையாக ரொட்டேட் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகளை, அந்த முத்திரைகளை நம்பிக்கையோடு ஒரு தெரப்பியாக கொடுத்துருக்கோம். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட அந்த நரம்பு சுருட்டை, அதேபோல் குதிங்காலில் வலி ஏற்படுவது, அது எல்லாமே கிராஜுவலாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாக மென்று கோலாக்கி சாப்பிடுங்க. அதிக காரம், அதிக உப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம் உடலில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்கக்கூடிய மருந்து நம் உடலுக்குள்ளேயே இருக்கின்றது. இது ஓ இதுதான் யோகம். இந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள் இன்றைக்கு நாம் செய்த முத்திரைகளின் மூலமாக நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் நமது யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்ட கேள்வி, அதற்கு ஏற்ற பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறத உங்கள் முன் சிறப்பாக வருகுடி வருகின்ற பகுதிகளிலே அதனுடைய எளிமையான பயிற்சிகளை காண்போம். நன்றி, வணக்கம்.